நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மின் இணைப்பு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது உள்ளது சோ அதை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம் விண்ணப்பதாரர்களிடமிருந்து இருந்து ஏராளமான ஆவணங்களை கேட்பதால் மின் இணைப்பு பெயர் மாற்றம் செய்ய தேவையற்ற கால தாமதம் ஏற்படுகிறது இந்த பணிகளை விரைவுபடுத்தும் வகையில் முந்தைய உரிமையாளரின் ஒப்புதல் பெறும் படிவம் இரண்டை நுகர்வோரிடமிருந்து பெற வேண்டியதில்லை என்று அறிவுறுத்தப்படுகிறது அதேநேரம் விற்பனை பங்கு பிரித்தல் பரிசளித்தல் போன்றவற்றில் பெயர் மாற்றம் செய்ய வேண்டுமானால் விற்பனை பத்திரம் சொத்து வரி ரசீது நீதிமன்ற தீர்ப்பு உள்ளிட்டவற்றில் ஏதேனும் ஒன்றையும் ஒப்புதல் கடிதத்தையும் சமர்ப்பிக்க வேண்டும் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்கள் உயிரிழந்தால் பெயர் மாற்றம் செய்ய வாரிசு சான்றிதழ் அல்லது அண்மை காலத்தில் பெறப்பட்ட சொத்து வரி ரசீது மற்றும் இழப்பீடு பத்திரத்தை சமர்ப்பிக்க வேண்டும் இது தொடர்பாக பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த தலைமை பொறியாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மின்சார வாரியம் மின் நுகர்வோர்களுக்கு முக்கியமான அப்டேட் சொல்லிருக்காங்கன்னா நம்ம வந்து இப்ப மின் இணைப்புல பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து வீட்டு உரிமையாளருடைய இந்த ஒப்புதல் பெறும் படிவம் இரண்டை நுகர்வோரிடம் இருந்து பெற வேண்டியதில்லைன்னு சொல்லி சொல்லிருக்காங்க அதுவே வந்து இப்ப குடும்பத்துல மூத்த உறுப்பினர்கள் எதாவது இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க பேர்ல இருக்கக்கூடிய மின் இணைப்ப நம்ம பேருக்கு மாத்தணும்ங்கிறப்போ அப்ப வந்து அந்த வாரிசு சான்றிதழ் அல்லது அண்மை காலத்தில் பெறப்பட்ட சொத்து வரி ரசீது இதெல்லாம் வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லி சொல்லிருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகுணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்